நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது மிகவும் அற்புதம் நிறைந்த பயிற்சியாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. மிதுனம் ராசியை பொறுத்த வகையில் காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படியெல்லாம் செயல்படுது அப்படின்னா, ஜென்ம ராசியாக இருந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான குழப்பங்களை உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருந்தது. அதே நேரத்தில் ஒரு பக்கம் தொழில் பார்த்தீங்கன்னாக்க பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறதுனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை, பெரிய வாய்ப்புகள் பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து உங்களை விட்டு விலகி போகுது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இருந்து வந்தது இல்லையா? இதெல்லாம் நல்ல மாற்றம் பெறும் வகையில், நல்ல முன்னேற்றம் பெறும் வகையில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க இருக்குது. என்னென்னா, அதிசாரம் பெற்ற குரு உச்சபலம் அடையக்கூடிய இந்த கடகராசியில் போய் உச்சபலம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் மெயினாக உங்கள் குடும்ப பிரச்சனையில் இருந்துச்சு இல்லையா? நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் எதையுமே சரி செய்ய முடியலை. தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதமான குழப்ப நிலைகள், ஆமாம், பேச்சு சார்ந்த விஷயங்கள், பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்களில் நெருக்கடிகள் அப்படிங்கிறலாம் சந்திச்சிங்க இல்லையா? இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் அடையும், ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. முதல் விஷயம் குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் உள்ள சிக்கல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது தெளிவாக ஏற்படும். ரெண்டாவது விஷயம், தொழில் வாய்ப்புகளில் இருந்த தொழில் பல்வேறு விதமான தொழில்களை செஞ்சாச்சு. மிதுனராசி ஒன்று ரெண்டு தொழில் இல்லை, ஏகப்பட்ட தொழில் செஞ்சாச்சு. இந்த ஏகப்பட்ட தொழில்களும் என்னென்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குது. ஏதாவது தனலாபம், வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக மிதுன ராசிக்கு அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை, எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வகையில் இப்போ காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ என்னென்னா உங்களோட வேலை தொழில் சார்ந்த அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கிது. அதில் எந்த மாற்றமும் இல்லை, குரு பகவான் கொடுக்குறார். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாவது, குடும்ப விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. அடுத்து பாருங்கள், நீங்கள் எடுத்த முயற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் வேலைக்காக தொழிலுக்காக எடுத்த முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். அதே போல் கோர்ட்டு கேஸு வழக்கு வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் உருவாகிருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் பயன்படுத்தணும். தசாபுத்தி உங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பு கொடுக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொள்ள முடியும்.
ரொம்ப அழகாக நேர்த்தியாக இந்த காலகட்டத்தை நீங்கள் கையாள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கானது தான். உங்களோட முன்னேற்றத்துக்கான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்றும் பயப்படுறது மாதிரி உங்களுடைய இந்த கோச்சார நிலைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதை பயன்படுத்த முடியுமா நீங்கள் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் இங்கே பேசணும். பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவை அனைத்தும் உங்களுக்கு நடந்தே தீரும். நடக்கக்கூடிய நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டே ஆகணுங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அப்போ இந்த சூழ்நிலையை எப்படி கையாளுறது, என்ன விதமான விஷயங்களை முன்னெடுத்து போகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பழைய விஷயங்கள், எடுத்த முயற்சிகள், பழைய விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதை எப்படி சரி செய்கிறதுங்கிற யோசனையெல்லாம் இருந்துச்சு இல்லையா? இப்போ தானாகவே மாற்றமடையக்கூடிய காலகட்டமாக இது ஏறி இருக்குது. அப்போ தானாக மாற்றமடையக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த தருணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இது உங்களுக்கான காலகட்டம், உங்களுக்கான விஷயங்கள். ஆமாம், மிகவும் சிறப்புடைய அமைப்பை பெற்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உங்களை பொறுத்தவகையில் இனிமே நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு உருவாயிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்குது, பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.